மனுநீதிச் சோழன் உண்மை கதையா? ஒரு நாட்டை முற்றிலுமாக அழிக்க வேண்டுமென்றால் அதன் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நூல்களையும் அழித்தால் போதுமானது என்பார்கள். அப்படிப்பட்ட பண்பாட்டு படையெடுப்புதான் மனுநீதி சோழன் மீதும் நடந்தது. மனுநீதி சோழனின் உண்மையான பெயர் என்ன? அவன் மனுசுருதிபடி ஆட்சி நடத்தினானா? அவன் வாழ்ந்த ஊர் எது? வாருங்கள், மனுநீதி சோழனின் மறைக்கப்பட்ட வரலாற்றை தென்புலத்தாரிடமே கேட்போம். நாம் சிறுவயது பாடப்புத்தகத்தில் மனுநீதி சோழன் என்ற அரசன் நீதி வழுவாமல் வாழ்ந்து வந்தான், மனுசுருதிப்படி ஆட்சி நடத்தினான், தன் மகன் வீதிவிடங்கனை பசுவின் கன்றை கொன்றதற்காக தேர்காலிட்டு கொன்றான், பின்பு இறைவன் அருளால் மகனும் கன்றும் பிழைத்தார்கள் என்ற கதையை படித்திருப்போம். உண்மையில் இந்த அரசன் வாழ்ந்த காலம் ஆரியர்களின் வருகைக்கு முற்பட்ட கிமு இரண்டாம் நூற்றாண்டு காலமாகும். புஸ்வ மித்ர சுங்கன் காலத்தில் உருவாக்கியது மனுசுருதியாகும். ஆனால் மனுநீதி சோழன் வாழ்ந்த காலம் அதற்கு முற்பட்ட காலமாகும். எனவே மனுசுருதிப்படி நீதி வழங்கினான் என்பது ஒரு வரலாற்று திரிபாகும். இந்த சோழனை அரும்பெறற் புதல்வனை ஆழியின் மடித்தோன் என சிலப்பதிகாரமும், மகனை முறை செய்த மன்னவன் என மணிமேகலையும் முதன் முதலில் குறிக்கின்றது. ஆனால் அவன் பெயர் குறிப்பிடவில்லை. பல சங்ககால புலவர்களின் பெயர்கள் நமக்கு கிடைக்கவில்லை. இலங்கை வரலாறு கூறும் ஆறாம் நூற்றாண்டு மகாவம்சம் என்ற நூல் கிமு இரண்டாம் நூற்றாண்டில் இடைப்பகுதியில் ஏழாரன் என்ற அரசன் ஈழத்திற்கு வந்து அசேலன் என்ற அரசனை வென்று நாற்பத்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சி நடத்தினான் என்று கூறுகின்றது. அந்த அரசன் பகைவர்க்கும் நண்பர்க்கும் ஒரே போல் நீதி வழங்கினான். பசு கன்றை கொன்றதற்காக தன் மகனை தேர்காலிட்டு கொன்றான் என்றும், அவன் ஒரு பௌத்தன் அல்ல என்றும், ஆனால் பௌத்த துறவிகளிடம் மிகுந்த அன்புடன் இருந்தான் என்றும் உரைக்கின்றது. அவன் இலங்கையில் வடபகுதியை ஆண்டதாகவும், துத்தகாமணி என்பவரிடம் போரில் தோல்வியுற்று இறந்ததாகவும், போரில் வென்றாலும் ஏழாரனுக்குரிய இறுதிக் கடன்களை செய்து அவன் இறந்த இடத்தில் நினைவுக்குறி எழுப்பி துத்தகாமணி வழிபட்டான் என்றும் மகாவம்சம் நூல் குறிக்கின்றது. துத்தகாமணிக்கு பின்வந்த ஈழத்தரசர்களும் அவனது நினைவு சின்னத்தை வணங்கினார்கள் என்பது மகாவம்சம் கூறும் வரலாறு. ஏழாரன் என்பது புனைப்பெயரே, ஏழு மலைகளை அணிந்தவன் என்பது பொருள். அவனுடைய காலமும் செயல்கள் யாவும் சிலப்பதிகாரம், மணிமேகலை சொல்லும் அரசனின் பண்புகளை ஒத்துள்ளன. கிபி பதினொன்று பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், சேக்கிழார் போன்றவர்கள் இவனை மனுநீதி சோழன் என்று அழைக்கின்றனர்.
சங்க நூல்களில் மனு, மனுசுருதி, மனுநூல் பற்றி குறிப்பில்லை. பிற்கால நிகண்டுகளில் மட்டுமே மனுவை பற்றியே குறிப்புகள் உள்ளன. சேக்கிழார் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி திருவாரூரில் நிகழ்ந்ததாகவும் அவன் சிவபக்தியுடன் வாழ்ந்ததாகவும் கூறுகின்றார். இந்த நிகழ்ச்சிக்கு பின் சிவபெருமான் தோன்றி கன்றையும் மகனையும் உயிர் பெறச் செய்ததாக பெரிய புராணம் குறிப்பிடுகின்றது. மகனை முறை செய்த நிகழ்ச்சியை குறிக்கும் கல்தேர் திருவாரூர் கோவிலுக்கு அண்மையில் இருக்கின்றது. பக்தி இயக்கத்தில் இந்த சோழனை சேக்கிழார் கரைத்துள்ளார். இந்த பெயர் தெரியாத சங்ககால தமிழ் மன்னனை ஏழாரன் என்று இலங்கை நூலும் மனுநீதி சோழன் என்று பக்தி இயக்கங்களும் குறிப்பிடுவது நினைவு கூறத்தக்க ஒன்று. சங்க நூல்களைக் கொண்டு வேறு எந்த செய்தியும் இந்த மன்னனை பற்றி அறிய முடியவில்லை. பக்தி இயக்கமும் ஆரியமும் இதுபோல் பல சிறந்த தமிழ் மன்னர்களை தன்னுள் கரைத்துள்ளன. நம் இன வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்வது மிக முக்கியமான காலத்தின் தேவையாகும். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரிடம் இணைந்து இருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.